பாப்பா, என்ன மட்டன் சூப் சாப்பிடுறியா, வெஜிடபிள் சூப் சாப்பிடுறியா?
இந்த பாருங்க, சூப்பு சூப்புன்னு சொல்லி எனக்கு சோப்பாட பார்க்குறீங்க, அது என்கிட்ட நடக்காது. எதுக்காக எனக்கு கூப்பிட்டீங்களோ அதை உடனே சொல்லுங்க.
ஒன்னும் பெரிய விஷயம் இல்ல, சொல்லுங்களேன் மாப்பிள.
இத பார் குமரா, எங்களை நீ கொஞ்சம் அனுசரிச்சு போகணும்.
எந்த வகையிலையும்
காலங்காலமா மீனவர்களுக்கும் எங்களுக்குள்ள பழக்க வழக்கத்தை நீ மாத்த முயற்சிக்கிற. அதுல நீ தலையிடாம இருந்தா நல்லது. மாமா.
குமரா, நீ எங்களோட கொஞ்சம் ஒத்துழைச்சின்னா இவ்வளவு பணத்துக்கு நீ சொந்தக்காரன் ஆயிடலாம்.
உங்க கூட்டு கொள்ளையில எனக்கும் பங்கா?
பங்கு இல்ல.
அப்போ லஞ்சமா?
அப்படி சொல்லப்படாது, அன்பளிப்பு.
அன்பளிப்பு. அன்பளிப்பா? இந்த பெயரை வச்சு தான் இன்னைக்கு நாட்டையே சில பேர் குட்டிச்சுவராக்கிட்டாங்க. மற்றவங்களுடைய அயோக்கியத்தனத்துக்கு உடந்தையாக இருக்கிற பழக்கம் எனக்கு என்னைக்குமே கிடையாது. அதனால தான் ஏழைங்க என்ன நம்புறாங்க, எளியவங்க என்ன நம்புறாங்க, நாட்டில் உள்ள நல்லவங்கெல்லாம் என்ன நம்புறாங்க.
குமரா, நீ ரொம்ப பேசுற.
உங்களுக்கு புரியறதுக்காக தான் பேசுறேன். இவ்வளவு பேசி உங்களுக்கு புரியலன்னா சட்டம் உங்களை புரிய வைக்கும். அப்ப சந்திக்கிறேன். ஐயா, யார் அவங்க?
முதலாளியோட சின்ன மகங்க, பட்டணத்துல படிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஐயா, குமரனை பாத்தீங்களா?
கட்டுமரத்துல ஏறி கடல்ல போயிருக்காருமா.
குமரன்!
Kumaran, Kumaran, என்னோட பேச மாட்டீங்களா? என் மேல கோவமா? நான் என்ன தப்பு செஞ்சேன் சொல்லுங்க குமரன்.
என்னை ஏமாத்துறது, என்கிட்ட பொய் சொன்னது தப்பு இல்லையா?
நான் உங்களை ஏமாத்தினா?
பின்ன நீ ஒரு செல்வச்சிமானுடைய மக, அதுவும் எங்க ஏழை மீனவர்களை அடிமைப்படுத்தி வச்சிருக்கிற ஆத்மநாதனுடைய செல்வக்குமரிங்கிறத என்கிட்ட சொல்லாம மறைச்சியே, இது பொய் இல்லையா? இது தப்பு இல்லையா?
நான் அவருடைய மகள்னு ஆரம்பத்திலேயே உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா நீங்க என்னோட பேசி இருக்க மாட்டீங்க, பழகி இருக்க மாட்டீங்க. உங்க அன்பு எனக்கு கிடைக்காதுங்கிற பயத்துலதான் அந்த உண்மையை உங்ககிட்ட இருந்து மறைச்சேன். என்ன மன்னிச்சிருங்க குமரன், என்ன மன்னிச்சிருங்க. இதோ பாருங்க, என்னைக்கு உங்களை பார்த்தேனோ அன்னைக்கே என் மனசை உங்ககிட்ட பறி கொடுத்துட்டேன். ஏன் தெரியுமா? நீங்க ஏழைங்களுக்காக வாழ்றீங்க, நியாயத்துக்காக போராடுறீங்கிற ஒரே காரணத்துக்காகத்தான். நான் மாளிகையில பிறந்தது குற்றம்னு நீங்க நினைச்சா இன்னைக்கே உங்களோட மண் குடிசையில வாழ தயாரா இருக்கேன். இது சத்தியம்.
கமலி,
என்ன நம்புங்க குமரன், தயவு செய்து என்ன நம்புங்க. நான் இன்னையிலிருந்து உங்களுடையவ.
அவசரப்பட்டு நான் எந்த முடிவும் எடுக்க விரும்பல. என் நம்பி இருக்கிற ஏழைகளோட வாழ்வு செழிக்கணும், என் லட்சியம் நிறைவேறணும். அது வரையிலும் என் சொந்த வாழ்க்கையை பற்றி நான் நினைக்கவே முடியாது.
ஆனா உங்களுக்காக நான் எவ்வளவு காலம் வேணாலும் காத்திருப்பேன்.
ரொம்ப சந்தோஷம் கமலி. ஆமா, எதுக்காக இவ்வளவு தூரம் என்னை தேடிட்டு வந்த?
ஒரு வேண்டுகோளுக்காக.
வேண்டுகோளா? எங்கிட்டயா?
ஆமா, அதை நிறைவேற்றி வைப்பீங்களா?
என்னால முடிஞ்சா நிச்சயமா நிறைவேற்றுவேன்.
இத படிச்சு பாருங்க.
என்ன அது?
என்னுடைய பிறந்த நாள் அழைக்குது.
ஓ கமலி, உனக்கு என் மனப்பூர்வமான பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
அது போராது. என் பிறந்த நாள் அன்னைக்கு நீங்க நேரா வந்து என்ன வாழ்த்தணும். அப்பதான் எனக்கு திருப்தியா இருக்கும்.
கமலி, உன் பிறந்த நாள்ல உன் வாழ்த்த பெரிய பெரிய லட்சாதிபதி எல்லாம் வருவாங்க. அந்த இடத்துக்கு நான் வந்தா உன் குடும்பமே கேவலமா நினைக்கும். அதுலயும் உன் அப்பா என்னை எதிரியா நினைக்கிற இந்த சூழ்நிலையில நான் வந்து அங்க அவமானம் பண்ணுமா? இது தேவையா?
உங்களுக்கு அவமானம் ஏற்பட்டா அது எனக்கு ஏற்பட்ட மாதிரி. அந்த நிலைமை நிச்சயமா அங்க இருக்காது. நான் உறுதியா சொல்றேன் குமரன்.
சரி, உன் ஆசையை நான் கெடுப்பானே, வர்றேன்.
கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க.
என்னது?
கேமரா. எஸ், இப்படி திரும்புங்க, இப்படி இப்படி இப்படி. குட். S, okay.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இங்க வேலைக்கு ஆள் இருக்கிறதா கேள்விப்பட்டேன்.
எவ்வளவு பேர் இருப்பாங்க?
ஏறக்குறைய 100 பேர் இருப்பாங்க.
அவ்வளவு பேர் இருக்காங்களா?
தயவுசெய்து யோசனை பண்ணாதீங்க. அவங்க பரம்பரையா வேலை செய்த தொழில் பறி போயிடுச்சு. புள்ள குட்டிகளோட சாப்பாட்டுக்கு இல்லாம கஷ்டப்பட்டு இருக்காங்க. நீங்க பெரிய மனசு பண்ணா அந்த குடும்பங்கள்லாம் உங்களை வாழ்த்தும்.
சரி சரி, தினக்கூலி 5 ரூபாய்.
சரிங்க, ரொம்ப நன்றிங்க.
இருக்கிறாங்க. இதுக்கு ஏதாவது ஒரு வழி செய்யலினா கோர்ட்டுக்கு போய் என்ன கூண்டிலேத்தாம விட மாட்டாங்க. அந்த நிலைமை ஏற்பட்டா இன்சால்வன்சி கொடுக்கிற தவிர வேற வழியே இல்லை.
இன்சால்வன்சியா? அப்பா, அப்படி ஏதாவது ஏற்படா நானும் நீங்களும் மானத்தோட வாழவே முடியாது.
அதுக்குத்தான் சொல்றேன், உங்க மாமனார் கருப்பு பணம் வச்சிருக்கிறதா சொன்னையே, அவரை சரிப்படுத்தி ஒரு 15 லட்சம் ரூபாய் உன்னால வாங்க முடிஞ்சா நாம் இந்த கண்டத்திலிருந்து தப்பிக்கலாம்.
அவ்வளவு சுலபமா அவர்கிட்ட இருந்து வாங்க முடியாதப்பா. இதுக்கு வேற வழிதான் தேடணும்.
ஏங்கா, கெஸ்ட் எல்லாம் வந்துட்டாங்களா? வந்துகிட்டு இருக்காங்க, சீக்கிரம் ஆகட்டும் கமலி.
சாந்தி, லேடிஸ் எல்லாம் வந்துட்டு இருக்காங்க, நீ அங்க இருக்க வேண்டாம்.
பெண்கள் அலங்காரம்னா அவ்வளவு சீக்கிரம் முடியாது, நேரம் ஆகத்தான் ஆகும்.
இப்படியே அலங்காரம் பண்ணிக்கிட்டு இருந்தா கமலியோட அடுத்த பிறந்த நாள் வந்துரும்.
அப்பா இப்படி வாங்களேன், உங்ககிட்ட ஒண்ணு சொல்லணும்.
என்ன?
இத பாருங்க.
அட குமர
ஐயோ, கீழே படிங்கப்பா.
எழுதியிருக்கானா? என் பிரியமுள்ள மகனே குமரா, நீ என்னிடத்தில் கோபித்துக் கொண்டு வீட்டை விட்டு போனதிலிருந்து நானும் உன் தாயும் வேதனையால் துடிக்கிறோம். 1 கோடி ரூபாய்க்கு ஒரே வாரிசான நீ, 1 கோடி ரூபாய்க்கு குமரன் வாரிசா?
யாரு? நம்ம குப்பத்து குமரனா?
ஐயோ, சீக்கிரம் மேல படிங்கப்பா.
என்னம்மா அப்ப கீழே படின்னு இப்ப மேல படின்ற கண்ட இடத்துல எழுதியிருக்கானா?
1 கோடி ரூபாய்க்கு ஒரே வாரிசான நீ ஊர் ஊராக திரிய வேண்டிய தலையெழுத்து எதற்கு? நடந்ததை மறந்துவிட்டு நீ உடனே வீடு திரும்பாவிட்டால் உன் பெற்றோரை நீ உயிருடன் பார்க்க முடியாது. ஜெகநாதன், வெள்ளிமலை எஸ்டேட்.
1 கோடி ரூபாயா? என்ன நினைச்சு பார்க்கவே முடியலையே.
உங்களால நினைச்சு பார்க்கவே முடியல, என்னால நம்பவே முடியலையே.
அப்பா, அதான் போட்டோ போட்டு கீழே எழுதியிருக்கேன், இன்னும் என்னப்பா சந்தேகம்?
மாமா, இது முதல்லயே தெரிஞ்சிருந்தா அவனுக்கு ஒரு அழைப்பு அனுப்பிச்சிருக்கலாமே.
மாப்பிள, 1 கோடி ரூபாய் சைடு பாக்கெட்ல போட்டு வச்சுக்கிட்டு இருக்காரு. அவரை போய் அவன் வேண்டீங்களே. ஆள் அனுப்பிச்சு கார் அனுப்பிச்சு கூட்டு வர சொல்லுங்க.
ஆள் இருக்கு மாமா, நானே போறேன்.
தேவையில்லத்தா, நான் அவரை ஏற்கனவே கூப்பிட்டுட்டேன்.
நீ கூப்பிட்டியா? நீ கூப்பிடுற அளவுக்கு அந்த கோடீஸ்வரன் கிட்ட உனக்கு எப்படிமா பழக்கம்?
அப்பா, கமலி உங்க மகளாச்சே, 1 கோடி ரூபாய்னா சும்மா விட்டுடுவாளா?
அப்பா, அவர் வர நேரமாச்சுப்பா.
மாப்பிள போங்க போங்க.
சரி,
அப்படியே 4-5 பத்திரிகை வாங்கிட்டு வர சொல்லுங்க. குமரன் யாருன்னு எல்லாருக்கும் தெரிய வேண்டாம்.
ஆமா ஆமா,
தாட்டி நீ போ.
வா கமலி.
அவர் வந்துட்டாருங்க.
யாரு? குமரனா?
ஆமாங்க.
மாப்பிள, அவர் வந்துட்டாரா? கமலி, அவர் வந்துட்டாரா? வாங்க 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 வாங்க.
வாங்க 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 வாங்க.
நீங்க வருவீங்கன்னு எதிர்பார்த்து தான் காத்துக்கிட்டு இருக்கிறோம்.
கமலியுடைய பிறந்த நாள் விழாவில நீங்க கலந்துக்கிறது நாங்க செஞ்ச பெரும் பாக்கியம்.
என்னங்க இது, எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
எங்களுக்கு எல்லாம் புரிஞ்சு போயிடுச்சே.
ஐஸ்கிரீம் சாப்பிடுங்க.
என்ன மாப்பிள குழந்தைய கொடுக்குற மாதிரி அவர் நினைச்ச ஐஸ்கிரீம் ஃபேக்டரி அவர் வீட்டுல வந்து நிக்கும். கூல் ட்ரிங்க் சாப்பிடுறீங்களா?
எனக்கு ஒண்ணும் வேணாம்.
மாமா வரப்பட்டாதீங்க, அவர் எது வேணாலும் குடிக்கட்டும்.
வாங்க, வழி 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 வழி. வாங்க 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 வாங்க. படி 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 பார்த்து.
மாடிக்கு போகணும்னா படியேறி போதான் போகணும் தெரியும் எனக்கு.
அட எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு இருக்கிறாரு. வாங்க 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 வாங்க. கொள்ள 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 பார்த்து.
வாங்க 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 வாங்க. இவங்க என் சம்பந்தி, இவன் என் மகன், அவருக்கு மருமகன்.
அடே உறவை சொல்லி அவரை ஏன் குழப்புறீங்க? ஏன் அவசரப்படுத்துறீங்க? ஒவ்வொருத்தரையும் நான் அறிமுகப்படுத்துறேன். சுத்தி நின்னா அவர் காத்து வர வேணாம், வெளியே விடுங்க. வாங்க.
வணக்கம்.
நீ கும்பிடு.
என்ன அப்படி பிரமிச்சு போய் நிக்கிறீங்க?
ஒண்ணும் இல்லை, எனக்கு கிடைக்கிற வரவேற்பு என்னை திகைக்க வைக்குது. உன் பிறந்த நாளுக்கு என் அன்பு பரிசு.
நன்றி.
வணக்கம்.
ஓ,
அன்னைக்கு நீங்க யாருன்னு தெரிஞ்சுக்காம நாங்க.
பழசெல்லாம் ஞாபகப்படுத்திக்கிட்டு அன்னைக்கு நடந்தது அடியோட மறந்துட்டேங்களா, மன்னிச்சுக்கோங்க.
அப்பா, நேரமாச்சு, கேக் கட் பண்ணலாமா?
ஏங்க இந்த கேக்கை வெட்டாங்களா? கேக்க
உங்க இஷ்டம்.
மாமா
கொஞ்சம் இப்படி வந்து நிக்கிறீங்களா?
மாப்பிள, இந்த விளையாட்டு தானே வேணான்றது. நின்னா களைச்சு போயிடுவாரு. நாக்காளி எடுத்து கொண்டாந்து போடுங்க.
பாய்.
நீங்களே எடுத்து கொண்டாந்து போட்டா தான் மரியாதை. நாக்காளி வருதுங்க.
எங்க கொஞ்சம் கை கொடுங்க.
கையா எதுக்கு?
ரெண்டு பேரும் சேர்ந்து கேக் கட் பண்ண.
கூச்சப்படாதீங்க, சும்மா கையை கொடுங்க.
கட் பண்ண கொண்டா.
ஏ போட்டோகிராஃபர், இங்க வந்து அடியா. என்னங்க, முத துண்டை உங்க கையாலேயே எடுத்து அவளுக்கு கொடுக்குறீங்களா?
வாய் எல்லாரும் பார்க்குறாங்களே.
நான் உங்களுக்கு தர வேண்டாமா?
ஐயா
கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க. Ready, steady, one more, one more. கொஞ்சம் இருங்க. ஏன் சார், இவர் யாருன்னு சொன்னீங்க? இவர் எஸ்டேட் ஓனர் மகன். நீ எதுக்காக அதெல்லாம் விசாரிக்கிற?
சார், நீங்க எல்லாரும் என்ன தவறா புரிஞ்சிருக்கீங்க. நான் எஸ்டேட் ஓனர் மகன் இல்லை. எனக்கு அப்பா அம்மா யாருமே கிடையாது. நான் ஒரு அனாதை சார்.
என்னது எல்லாருமா சேர்ந்து என்ன குழப்பறீங்க?
இதுல குழப்பம் ஒண்ணு இல்லைங்க. இத பாருங்க, இந்த போட்டோவை கொடுத்ததே நான் தான். கமலி அம்மா தான் இந்த போட்டோவை எடுத்துக்கிட்டு கொடுத்து பிரிண்ட் போட சொன்னாங்க.
ஏப்பா, இதெல்லாம் உண்மைதானா?
ஏங்க, மீன் வலையோட நிக்கிறாரு. இந்த மாதிரி போட்டோவை எங்க அப்பா பேப்பர்ல போடுவாரு.
நம்மளெல்லாம் ஏமாத்திட்டானே, எல்லாம் ஏமாத்திட்டானே, பெரிய ஏமாத்துறாங்க. நான் யாரையும் ஏமாத்தல. நீங்க ஏமாந்தா காண பொறுப்பு.
அவமானம் அவமானம். ஒண்ணும் தெரியாத அன்னக்காவடிக்கு அநியாயமா மரியாதை கொடுத்து. ஐயா, நாங்களாம் விழுந்து விழுந்து மரியாதை பண்றோம்னா நீ ஏன் சொல்லக்கூடாதா?
அப்பா, அவர் பேர்ல தப்பு இல்ல. எங்க நீங்க எல்லாம் அவருக்கு மரியாதை கொடுக்காம போயிடுவீங்களோ நினைச்சு நான் தான் இப்படி ஒரு நாடகம் நடத்துறேன். என்ன மன்னிச்சிடுங்க.
நீ சின்ன பொண்ணு தெரியாம செஞ்சுட்ட. அவ ஏன் பேசாம இருந்தான்?
என்னை எங்க பேச விட்டீங்க?
மூடு வாய. லட்சாதிபதி கோடீஸ்வரன் நிக்க வேண்டிய இடத்துல நீ நிக்கிறது எங்களுக்கெல்லாம் கேவலம். போறியே.
இவங்கிட்ட என்ன மாமா பேச்சு வண்டி இருக்கு? கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளாம.
அத்தா, அவரை இங்கிருந்து வெளியே அனுப்ப யாருக்கும் அதிகாரம் கிடையாது.
ஏன் அதிகாரம் இல்ல?
கமலி, இவங்க பணத்தை கொடுக்க மரியாதையை நல்லவங்களுக்கு கொடுக்க மாட்டாங்கன்னு அன்னைக்கே சொல்லல. ஒருத்தங்கிட்ட கேவலம் பணம் மட்டும் இருந்துட்டா அவன் காலில் விழுவாங்க, பாத பூஜை பண்ணுவாங்க, அயோக்கியனா இருந்தா கூட ஆர்த்தி எடுப்பாங்க. இது தன்மானமே இல்லாத கூட்டம்.
என்ன சொன்ன?
அத்தா, அத்தா, அவருடைய உயிருக்கோ உடலுக்கோ ஏதாவது ஆபத்து ஏற்படுத்தணும்னு நினைச்சா அதை நிச்சயமா என்னால பொறுத்துக்க முடியாது.
கமலியே, தள்ளியேறு. அவனுடைய மூச்சுக்கு முற்றுப்புள்ளி வைக்க அவன் நான் விட போறதில்லை.
வீரர்கள் பேச வேண்டிய வசனத்தை ஏதோ ஒரு புத்தகத்தை படிச்சுட்டு பேசுறீங்க. பாவம், உங்களுடைய கோமாளித்தனத்துக்காக நான் ரொம்ப பரிதாபப்படுறேன்.
என்ன சொன்னேன்?
மாப்பிள, அனாவசியமா அவனை கொன்னு ஏன் பாவத்தை சம்பாதிக்கணும்? பேசாம போலீஸ்ல புடிச்சு கொடுத்துட்டா அவங்க கவனிச்சுட்டு போறாங்க.
அப்பா, ஒண்ணு மட்டும் உறுதியா சொல்றேன், எந்த வகையிலையும் அவரை அவமானப்படுத்துற உரிமை இந்த வீட்டுல யாருக்கும் கிடையாது. அதை நான் அனுமதிக்கவும் முடியாது.
கமலி, அவனுக்காக பரிஞ்சு பேசுறது மாறா கேவலம்.
எதுப்பா கேவலம்? என் வருங்கால கணவருக்காக பரிஞ்சு பேசுறது கேவலமா?
என்ன
கமலி, என்ன உளற? நான் உளரலக்கா, உண்மையை சொல்றேன். நான் எடுத்துக்கிட்ட உறுதியான முடிவை சொல்றேன்.
அது நடக்காது. உன் கழுத்துல மாலை போடுற யோக்கியதை அந்த நாடோடிக்கு நிச்சயமா கிடையாது.
மாமா, அவனை பத்தி அனாவசியமா பேசிட்டு இருக்கீங்க. குமரா, உனக்கு துணிச்சல் இருந்தா, தைரியம் இருந்தா நாம ரெண்டு பேரும் கடற்கரையில கத்தியோட சந்திப்போம். கமலைய கல்யாணம் பண்ணக்கூடிய தகுதி உனக்கு இல்லைன்னு அங்க நான் நிரூபிக்கிறேன்.
கையில கத்தியை பிடிச்ச உடனே வீரனாக முடியாது மிஸ்டர். எந்த வகையில என்னோட மோத நினைச்சாலும் நான் அதை சந்திக்க
மாத்திட்டாரு.
போச்சு சம்பந்தி, மானமே போச்சு.
மாலைங்க
யார் வாங்க போனது? மணியாவது எங்க மாலையை காணோம்?
போய் தேடு.
என்னடா டேய், என்னடா மாலை எங்கடா? யோ இங்க வாயா. ஏயா, மாலையை இவ்வளவு நேரம் பொறுத்து வாங்கின்னு வர்றிய, முகூர்த்த நேரம் தவறி போனா என்னையா கதி? அவங்க ரெண்டு பேரும் கால் கடுக்க நிக்கிறாங்களே. போனா போன இடத்துல உட்காந்துக்க வேண்டியதா? அங்கேயே இருந்து கட்டி வாங்கி வந்தியா? அவன் என்ன உனக்கு சொந்தக்காரனா? இந்த மாதிரிலாம் நீ பண்றதுனால தான் உன்னை பார்த்தா எனக்கு பிடிக்கிறது இல்ல.
அடச்சி போயா, மாலைய கையில வச்சுட்டு இங்க இருந்து பேசிட்டு இருக்க போயா.
இப்ப நம்ம முகூர்த்த நேரமா?
அடச்சி போயா.
ஐயோ, நான் ஒரு அறிவு கட்ட மாட்டேன். இந்தாங்க மாப்பிள்ள மாலை, உங்களுக்கு ஒண்ணு பொண்ணுக்கு ஒண்ணு. இந்தாங்க தாலி. மூணு முடிச்சு கட்டுறாரோ இல்லையோ, குப்பு குப்புன்னு போடுங்கயா. அள்ளி விடுங்கயா பூவை.
ஐயோ, என் நெஞ்சில நெருப்பள்ளி கொட்டிட்டாளே. குபேர வீட்டுல சம்பந்தம் பண்ணணும்னு நினைச்சனே, ஆனா குப்பமேட்ல போய் உட்கார்ந்துட்டாளே. நாலு காசு வச்சிருக்கிறவன்லாம் என்ன பார்த்து சிரிப்பானே, அவனுக்கு முன்னாடி நான் எப்படி நிக்க போறேன்?
ஆமா மாமா, விருந்துக்கோ விழாவுக்கோ எந்த வீட்டுக்கு போனாலும் ஓஹோ குப்பத்தை சம்பந்தியான்னு உங்களை ஏளனமா பாப்பாங்களே, அதை நினைச்சாதான் என் உடம்பெல்லாம் கூசுது.
தோணியில போறேன், தெப்பத்துல போறேன் நட்டு அப்ப ஆத்தா இல்லாத அனாதை பயலோட அம்போடு போயிட்டாளே மாப்பிள.
எனக்கு அதை பத்தி கூட வருத்தம் இல்ல மாமா. அத இருக்கிறானே, அதான் உங்க புது மாப்பிள்ளை. இன்னைக்கு உங்க மக கையை பிடிச்சான், நாளைக்கு உங்க மடியையே பிடிக்க போறான்.
ஏன் மடியவா? எதுக்கு மாப்பிள?
உங்க ரெண்டாவது பொண்ணுக்கு சேர வேண்டிய பாகத்தை பிரிச்சு கொடுன்னு.
நல்லா கேட்பானே பங்கு. யார் அப்ப விட்டு சொத்து? நான் சுயமா சம்பாதிச்சது. சல்லி காசு கூட அவன் கண்ணில் காட்ட மாட்டேன்.
அப்பா, எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்கப்பா.
என்ன துணிச்சல் இருந்தா நீங்க ரெண்டு பேரும் இந்த வீட்டுக்குள்ள காலடி எடுத்து வைப்பீங்க. உன்னை ஏமாத்தி கல்யாணம் பண்ணிக்கிட்டதுனால ஒரு அண்ணன் காவடி பணக்கார விட்டு மாப்பிள்ளை ஆகிட முடியுமா? இந்த பாருமா, உனக்கு எனக்கு உள்ள சொந்த பந்த நேத்தோட அறுந்து போச்சு. போக வெளியில.
அப்பா,
இந்த பாருங்க, எதை எதையோ அனுபவிக்கலாம், எப்படி எப்படியோ வாழலாங்கிற எண்ணத்தோட நான் இங்க வரல. தன்னுடைய ஆத்ம திருப்திக்காக உங்க மகன் உங்களுடைய வாழ்க்கை பெற விரும்பினா அதுக்காகத்தான் வந்திருக்கோம்.
உன்கிட்ட நான் பேச தயாராயிரு. என் குடும்ப கௌரவத்தை உடைச்செறிஞ்சிட்டேன். மரியாதை அவனை கூட்டிட்டு வெளியில போ.
என்னங்க, வரவேற்பு கிடைக்காத இடத்துக்கு வற்புறுத்தி உங்களை கூட்டிட்டு வந்தது ஏன் தப்புதான்? வாங்க போலாம்.
கமலி, உங்க ரெண்டு பேரையும் வரவேற்கிற உரிமை எனக்கு இருக்கிறப்போ அதை யார் தடுக்க முடியும்?
ஓஹோ, அக்கா தங்கச்சிக்கு ஆரத்தி எடுக்க வந்திருக்கிறியா? அவங்க கெட்ட ஏட்டுக்கு இது ஒண்ணுதான் குறைச்சல். போமா உள்ள.
வாம்மா உள்ள உன் புருஷனோடன்னு அவங்க ரெண்டு பேரையும் மனமாற கூப்பிடுங்கப்பா.
நான் கூப்பிடுறதா? அது நடக்கிற காரியமா?
அப்ப நீங்க விலகிங்க.
சாந்தி!
அப்பா, இப்ப இந்த குடும்பத்துக்கு நான் மூத்தவ. எங்களை பெத்த தாய் உயிரோடு இருந்திருந்தா தம் மக என்ன தவறு செஞ்சிருந்தாலும் அதை மறந்து மன்னிச்சு இன்னைக்கு இவளை அள்ளி அணைச்சிருப்பாங்க. இப்ப அம்மா இல்ல, ஆனா அந்த ஸ்தானத்துல நான் இருக்கேன். உங்க மகளையும் மருமகனையும் மங்கள ஆரத்தியோட வரவேற்க நான் முடிவு பண்ணிருக்கேன். இதை நீங்க தடுத்தீங்கன்னா இந்த வீட்டுல விளக்கேத்தி வைக்க நான் கூட இருக்க மாட்டேன்.
சாந்தி!
தயவு செய்து உள்ள போங்க.
மாமா, எல்லாமே எல்லை மீறி போச்சு. இனிமே விட்டுதான் பிடிக்கணும்.
எல்லாருமா சேர்ந்து என்ன தலைகுனிய வச்சுட்டீங்க. எத்தனை நாளைக்கு இந்த நாடகம் நடக்குதுன்னு நான் பாக்குறேன்.
வாங்க.
ஏன் கம்பெனி, இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறமும் இந்த வீட்டுல நான் இன்னொரு அடி எடுத்து வைக்கணுமா?
தயவு செஞ்சு இங்க நடந்ததையெல்லாம் மறந்து எங்களை மன்னிச்சிருங்க. இப்ப இந்த குடும்பத்துல நீங்களும் ஒருத்தர், அந்த உரிமையோட வரவேற்கிறேன். மறுக்காதீங்க.
ஆமாங்க, அப்பாவோட ஆத்திரத்துக்கு நம்மால பதில் சொல்ல முடியும். ஆனா அக்காவோட அன்புக்கு நாம கட்டுப்படாம இருக்க முடியுமா?
வாங்க உள்ள வாங்க.
இவன் கெட்ட கேட்டுக்கு கட்லு மெத்த பூ அலங்காரம், இது ஒண்ணுதான் குறைச்சல்.
இவ்வளவு அழகான முகம் நாளைக்கு கொஞ்சம் வாடி போயிடும் இல்லையா?
எதுக்காகவும்
ராத்திரி எல்லாம் நீயும் தூங்க போறதில்ல, அவரும் உன்னை தூங்க விட மாட்டார். அதனாலதான்.
பேசாம இருக்கா.
கட்டில எடுத்து போட்டா மாத்திரம் போதாது, சோபா செட்டங்க கொண்டு போ வெளியே, போடா சீக்கிரம்.
இதோ கொண்டு வராங்க.
அப்பா, ஏன் இப்படி அக்கிரமம் செய்றீங்க?
ஆமா, எனக்கு கோடீஸ்வர வீட்டு மாப்பிள்ளை கிடைச்சிட்டாரு. சாஸ்திரப்படி சம்பிரதாயப்படி எல்லாம் செய்யணும். இந்த வர்மா, உயர உயர பறந்தாலும் ஊர்க்குருவி பறந்தாகாது.
அப்பா, அவருக்காக நீங்க செய்யலைனாலும் உங்க மகளுக்கு செய்ய வேண்டிய கடமையை நீங்க செய்ய வேண்டாமா?
என்ன கேட்டுக்கிட்டா கல்யாணம் செஞ்சா அவங்களுக்கு இந்த வீட்டுல இடம் கொடுத்ததே பெருசு. ஆமா,
அப்பா,
பாருங்க, எனக்காக எதுவும் நீங்க பரிந்து பேச வேணாம்.
என்ன அவமானப்படுத்துறதா யாராவது நினைச்சா அவங்க தன்னைத்தானே ஏமாத்திக்கிறாங்கன்னு அர்த்தம். கமலி, இதுக்கெல்லாம் நீ கண்கலங்க கூடாது. எதிர்ப்புக்கு மத்தியில சந்தோஷமா வாழ்றது எப்படின்னு நீ கத்துக்கணும். வா.
என்னங்க, என்னால உங்களுக்கு
ஆனந்தமான இரவே அழுகையோடு ஆரம்பிச்சா நல்லா இருக்குமா? உங்க அப்பாவால கட்டிலையும் மெத்தையும் தான் கொண்டு போக முடிஞ்சது, ஒண்ணு கொண்டு போக முடியலையே. எப்படி நம்ம ரெண்டு பேருக்காகவும் மலர் படுக்க தயார் பண்ணி வச்சிருக்காங்க. முன்னெல்லாம் கந்தர்வர்கள் மலர் படுக்கை தான் படுப்பாங்கன்னு கதையை வச்சிருந்தாங்களே, இப்போ உண்மையிலேயே நம்ம ரெண்டு பேரும் கந்தர்வர்கள் ஆயிட்டோம். என்ன
விடுங்க விடுங்கண்ணா.
முடியாது, முடியாதுங்க.
அப்போ ராத்திரியெல்லாம் நான் இப்படிதான் தூக்கிட்டு இருக்க போறீங்களா?
ஐயோ, பெரிய தப்பு இல்ல.
இத பாருங்க, இப்படி எல்லாம் குடும்பத்தனம் செய்யக்கூடாது.
நல்லா இருக்கே கதை. நம்ம போல உள்ளவங்க குடும்பத்தனம் பண்றதுக்காக தான் பெரியவங்க ஏற்பாடு பண்ணி வச்சிருக்காங்க தெரியுமா?
அப்படியா? இப்ப என்ன செய்வீங்களா?
என்னவா கமலி, உங்க அப்பா நமக்கு எவ்வளவு வசதி பண்ணி விட்டுருக்கா பத்தியா? கட்டில் இருந்தா இப்படி உருளியா? இப்போ உன் இஷ்டப்படி நீ உருளலாம், ஏன் இஷ்டப்படி.
பரம்பரை ஆண்டி பஞ்சத்தாண்டிக்கு டேபிள்ல சாப்பாடா? யாரா அவன்? தராதரம் இல்லாதவன் கூட எல்லாம் சரிசமமா சாப்பிட்டு எனக்கு பழக்கம் கிடையாது. இதெல்லாம் எடு. தண்டச்சோறு சாப்பிடுறவனுக்கு டேபிள்ல சாப்பாடு, தரையில உட்கார வச்சு போடு.